எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு புதுசாக ஒரு ரெசிபி ஒன்று பார்க்கலாமுங்களா? இப்போ ஒரு ஈவினிங் ஒரு இது சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று பார்க்கலாங்களா? நல்லா சுட சுட மொறு மொறுன்னு ஒரு கிறிஸ்பியான ஒரு போண்டா ஒன்று பார்க்கலாங்களா? இது வரைக்கும் நம்ம வந்து இது கோதுமை மாவில் செஞ்சுருக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ கோதுமை மாவு வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாமா? இப்போ அதுக்கு வந்து நான் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப்பு கோதுமை மாவை ஒரு பவுலில் அப்படி போட்டுக்குங்க. இப்போ வந்து அதே கப்பில் வந்து ஒரு அரை கப்பு வந்து கடலை மாவு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதே கப்பில் வந்து கால் கப்பு வந்து அரிசி மாவு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அரிசி மாவு எடுத்தோன்னா நம்ம கொஞ்சம் முறு முறுன்னு இருக்கும். இதையும் நம்ம அதிலே போட்டுக்கலாம். நம்ம இப்போ எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சொல்கிற அளவுப்படி அப்படியே கரெக்டாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதிகமும் கூடவும் குறையும் இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம வந்து அளவெல்லாம் கரெக்டாக போட்டால் தான் நம்ம போண்டா வந்து நான் சொன்ன மாதிரி கிறிஸ்பியாக வரும். ஒரு ஈவினிங் நேரத்தில் இப்போ நம்ம வந்து ஒரு காஃபி எல்லாம் நம்ம குடிச்சிட்டு இருக்கும் போது இதையும் சேர்த்து நம்ம பிள்ளைங்களுக்கு யாராவது ஒரு திடீர்னு ஒரு கெஸ்ட்டு வந்தாங்க, ஏன்னா கெஸ்ட்டு எப்போ வராங்கன்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா? அவங்களுக்கு டக்குன்னு இது எடுத்தோமா நம்ம போய் கடையில் போயிட்டு வாங்கிட்டு வரதை விட்டு நம்ம இதே டக்குன்னு நம்ம வீட்டிலே போட்டு கொடுத்துடலாம். அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மாவெல்லாம் நம்ம எல்லாத்தையும் நம்ம கலந்துட்டோம். இதில் வந்து நம்ம எந்த கப்பில் வந்து மாவு அளந்தோமோ அதில் வந்து நம்ம ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து திரும்ப ஒரு அரை கப்பு வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நான் வந்து இது அளவு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கூட, இது அளவு கிடையாது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கூட ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு வச்சு நீங்கள் கலந்துக்குங்க. ஏன்னா வந்து கையால் கலக்காதீங்க. கையால் கலந்தோன்னா சரியாக வந்து கட்டியெல்லாம் சரியாகாது. ஏன்னா இதில் நம்ம ஸ்டிக்கு வச்சு கலந்தோன்னா, இப்போ நான் உங்களுக்கு அதே தான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு குறிப்பிட்டு ஊற்றிருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தண்ணி வந்து திட்டமாக ஒரு இது மாவு நம்ம போண்டா போடுற அளவுக்கு மாவு கலக்கிக்கலாம். இதில் தண்ணி அளவெல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதான் நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு வச்சு நல்லா கலந்துக்குங்க. கட்டிக்கிட்டு எதுவும் இல்லாத கலந்துக்குங்க. உப்பு வந்து நம்ம அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து எல்லா மாவும் நல்லா மிஸ் ஆகட்டும். இப்போ இதில் வந்து நம்ம மாவெல்லாம் நல்லா கரைச்சிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நல்லா வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கிட்டோம். அது உங்களுக்கே தெரியும். இதை பாருங்கள். இதில் வந்து நம்ம சேர்க்க வேண்டிய கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இதை பாருங்கள், இஞ்சி வந்து இந்த பாருங்கள் துண்டு துண்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதையும் போட்டுடலாம். போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி போட்டுருங்க. இதை பாருங்கள், கொத்தமல்லி போட்டுருங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு வந்து பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகா போட்டுங்களா, காரத்துக்கு தகுந்த மாதிரி. உங்கள் வீட்டில் வந்து குழந்தைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் பச்சை மிளகாவை வந்து இது நான் 2 போட்டிருக்கேன், நீங்கள் 1 கூட போட்டுக்கலாம். ஏன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது வாயில் தட்டு தென்படும் இல்லைங்களா, அதனால தான். ஒரு 2 வெங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக கொஞ்சம் அரிஞ்சு போட்டுக்கலாம்.
கொஞ்சோண்டு சீரகம் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போ போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் உப்பு. இப்போ உப்பு போட்டுக்கிட்டேன்னா வச்சுக்கோங்க, இது இப்போ கலக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சால்ட் வந்து உங்கள் தேவையான அளவு தான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தேவையான அளவு பார்த்துக்கோங்க. ஏன்னா உப்பு அதிகமாகிடுச்சுன்னா போண்டாவில் வந்து அப்படியே தெரியும், வாயில் வைக்கவே முடியாது. இப்போ நல்லா கலக்கி விட்டுக்குங்க. அப்படியே வந்து எண்ணெயை நம்ம வந்து ஸ்டவ்வில் காய வச்சு அப்படியே எடுத்து எடுத்து போட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதில் உங்களுக்கு தேவைப்பட்டால் பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் ஸ்மெல்லு பிடிக்காதவங்க விட்டுடலாம். உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு நம்ம எண்ணெய் தவா வச்சு எண்ணெயிலேருந்து போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. இப்போ சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம எடுத்துடலாம். இது நல்லா கொஞ்சம் வெந்திருக்கும். சிம்மிலே வச்சு பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? சிம்மிலே வச்சு பண்ணிங்கன்னா நல்லா கொஞ்சம் நல்லா வெந்துடும், வாய்க்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா உள்ள மாவாக இருந்துட்டு மேலே மட்டும் கிறிஸ்பியாக இருந்தால் அது நல்லா இருக்காது. குழந்தைங்களை சாப்பிடும் போதும் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி இதே மாதிரி நம்ம வந்து இது ஒரு பெரிய இடுக்கி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நம்ம ஜல்லிக்கரண்டியில் எடுத்துகிட்டு நம்ம இப்படி பண்ணாங்கன்னா நம்ம எடுத்தோம்னா கீழே இருக்கிறதெல்லாம் அப்படியே வடிஞ்சிரும். இதை பாருங்க, நம்ம அப்படியே இதை பாருங்க அப்படியே எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது நம்ம அப்படியே அடுத்த ஸ்டெப்பு போட்டு எடுத்துடலாம். நம்ம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அருமையாக எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. எவ்வளோ நல்ல முறுமுறுன்னு மேலேயே தெரியுதுங்களா? நல்லா அந்த வெங்காயம் எல்லாம் பாருங்க, நல்லா இது எண்ணெயில் நல்லா முருவி இருக்கிறது நல்லா தெரியுது. இப்போ சூப்பரான வந்து நல்லா கிறிஸ்பியான மொறு மொறுன்னு கோதுமை மாவில் வந்து ஒரு போண்டா செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், உங்கள் முன்னாடி வந்து எவ்வளோ கிறிஸ்பியாக உங்களுக்கு கண்ணு முன்னாடியே உங்களுக்கு தெரியும். அதுக்கு தகுந்த நம்ம அந்த கருவேப்பிலையெல்லாம் நம்ம வறுத்து போட்டிருக்கோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு தடவை நீங்கள் மட்டும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு உள்ள நல்லா வெந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடியே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதை பாருங்கள், ஒன்று எடுத்து இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பாருங்கள் நல்லா இதாகிட்டு நல்லா அந்த வெங்காயம்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். இதை வந்து நல்லா சுட சுட இருக்குது. இதை பாருங்கள், ஆனால் எண்ணெயே குடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இதில். நம்ம இந்த போண்டா செய்யும் போது நம்ம எண்ணெயே இதை பாருங்கள், டிஷ்யூ பேப்பர் தான் வச்சுருக்கேன், ஆனால் எண்ணெயே இல்லை பாருங்கள், அந்த அளவு எண்ணெயே கிடையாது பாருங்கள். இதை பாருங்கள், இதை பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன் எப்படி இருக்குது, நல்லா வெந்திருக்குது பாருங்க. இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இது பார்த்தீங்க, எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதை பாருங்கள், ஆவி பறக்குது பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வர கெஸ்ட்டுக்கு யோசிக்கவே தேவையில்ல. கடைக்கு போயிட்டு கடை கடைன்னு வாங்கிட்டு வரதுக்குள்ளே அப்படியே நம்ம கோதுமை மாவு கலந்தோமா, அப்படியே வந்து வெங்காயத்தை ஒரு வெங்காயத்தை உள்ள போட்டோமா, அப்படியே போட்டு சுட சுட ஒரு கப் காஃபியோடு அவங்களுக்கு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வரவங்களுக்கும் நல்லா சந்தோஷப்படுவாங்க. அதை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை இது கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.